இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். தாயின்றி வெற்றியில்லை, தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து திவ்ய ஆசீர்வாதம் நற்செய்தி கூட்டமும் தோத்திரப்பலியும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலியிலே விசேஷமாக குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய நபர்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து சாட்சியங்களும் அன்னையுடைய சப்பர பவனியும் சிறப்பான விதத்தில் குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் இந்த நாளில அன்னையுடைய வேண்டுதல் சப்பர பவனியை ஆலய வளாகத்தை சுத்தி தூக்கி வருவார்கள். ஆம் பிரியமான சகோதரனை தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இதோ இந்த மே மாதம் வணக்கத்துக்குரிய மாதம். சிறப்பான விதத்துல அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய இந்த அருமையான உன்னதமான மாதத்துல நீங்கள் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு விசுவாசத்தோடு வாருங்கள். கண்டிப்பாக இந்த அன்னை உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாக முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக 100 அடி தூரம் நடந்து வந்தால் மெயின் ரோட்டில் அன்னையுடைய ஆலயத்தை பார்ப்பீர்கள். அன்னையுடைய ஆசீர்வாதத்தை பெற ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை என அன்போடு வரவேற்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமை நம் அன்னையுடைய பாதத்தில் நம்முடைய துன்பம், துயரம், வேதனை, கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, கடன் சுமை, வியாதி மற்றும் இன்னல்கள், இடர்பாடுகள், சிக்கல், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கடன் சுமை, இன்னும் அறிதல் புரிதல் அல்லது பிரிந்து வாழக்கூடிய குடும்பங்கள் அத்தனையும் நம்முடைய ஆனைமலை ஆரோக்கிய தாயினுடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். விசேஷமாக இந்த நாளில குழந்தை வர வேண்டி யாரெல்லாம் இந்த ஆலயத்திற்கு வர இருக்கின்றார்களோ, அல்லது வேலை தேடி இந்த ஆலயத்துக்கு வர இருக்கின்றார்களோ, அல்லது திருமண தடை நீங்க இந்த ஆலயத்துக்கு வருகை தர இருக்கின்றார்களோ, அத்தனை நம்மளோடு இணைந்து நாமும் ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். இந்த ஆலயத்திற்கு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையை நம்பி வரக்கூடிய அத்தனை பேரும் மீண்டும் இந்த இடத்திற்கு சாட்சிகளாக வர வேண்டும். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையோடு இங்கு வந்தாலும் இங்கிருந்து இல்லம் செல்கின்ற போது முகம் மலர்ச்சியோடு, சிரிச்ச முகத்தோடு, புன்னகையோடு நீங்கள் இல்லம் செல்ல உங்களை அன்போடு வருகை என வரவேற்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரி, இதோ நீங்கள் எப்போது ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தீர்களோ அப்போதே உங்களுடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்களை நம்முடைய ஆனைமலை ஆரோக்கிய தாய் பரிந்து பேசிவிட்டார், ஆசீர்வதித்து விட்டார். கண்டிப்பாக நிச்சயமாக. ஏனென்றால் எப்போது நாம் இதோ இங்கு வர வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த நிலையிலேயே ஆண்டவர் நம்மை இந்த தாயுடைய பரிந்துரையோடு தொட்டு விட்டார், ஆசீர்வதித்து விட்டார் என்பதுதான். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நம்முடைய அன்னை நமக்கு விசுவாசத்தையும் நம்பிக்கையும் ஊட்டக்கூடிய தாய், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய தாய். ஆம் பிரியமான சகோதரர்களே, அப்படிப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜியை இதோ இந்த ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். சோகமா, துன்பமா, கவலையா, மன அழுத்தமா, போராட்டமா எங்கும் செல்ல வேண்டாம். ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்கள் விண்ணப்பங்களுக்காக பரிந்து பேசுகிறார். இந்த அருமையான சூழ்நிலையிலே வர இருக்கக்கூடிய +2 மற்றும் 10th நம்ம வீட்டு பிள்ளைகள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். நல்ல மதிப்பெண்கள் வாங்க வேண்டும், அல்லது ஒரு சில காரியங்கள் நடக்க வேண்டும், ஒரு சில தடைகள் நீங்க வேண்டும், இன்னும் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என்று பலதரப்பட்ட கருத்துக்களோடு விண்ணப்பத்தோடு இந்த நாளில ஆனைமலை வரக்கூடிய நபர்களையும் ஏற்கனவே வந்தவர்களையும் இந்த தாய் பரிந்து பேசுகிறார். குழந்தை செல்வம் இல்லாத நபர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து இந்த நாளில அப்படிப்பட்ட குழந்தை செல்வம் இல்லையே என்று வேதனையோடு வந்த குடும்பத்தார் இன்று நமக்கு அன்பின் விருந்து கொடுக்க இருக்கின்றார்கள். இன்று அந்த பெண்மணி இந்த ஆலயத்துல சப்பரபவனில பங்கேற்று விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜெபித்து இன்று கர்ப்பவதியாக இருக்கின்றார். அந்த குடும்பத்தின் சார்பாகத்தான் இன்று அன்பின் விருந்து கூட கொடுக்கின்றார்கள். ஆம் பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட தாயை நம்பினவர்கள் ஒருபோதும் தாயின்றி வெற்றி இல்லை, தாயிற்கு தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு நீங்கள் அனைவரும் வாய்ப்பு கிடைப்பினும் ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து அன்னையுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு மீண்டும் ஒரு முறை அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்துல நீங்கள் எங்கிருப்பினும் யாராக இருப்பினும் இன்று நடக்கக்கூடிய திருப்பலியில வழிபாட்டுல உங்களுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம். நீங்க வெளிநாட்டில், உள்நாட்டில், வெளி மாநிலங்களில் தங்கி அல்லது இங்கு வர முடியவில்லை என்றாலும் உங்களுடைய நாட்டிலிருந்து அல்லது உங்களுடைய மாநிலத்திலிருந்து அல்லது உங்களுடைய இடத்திலிருந்து நீங்கள் விசுவாச நம்பிக்கையோடு இந்த தாயை நினைத்து பார்த்து ஜெபியுங்கள். அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆனைமலை ஆரோக்கிய தாய் உங்களுக்காக செய்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய மாதத்தை நம்முடைய தாயுடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். இன்றைய இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக தொடக்க நூல் 28:15 அருமையாக கூறப்படுகிறது. நான் உன்னோடு இருக்கின்றேன், நீ எங்கு சென்றாலும் நான் உனக்கு காவலாய் இருப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த மாதம் முழுவதும் நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் அவருடைய மேற்படிப்பையும் அல்லது அவருடைய கல்வியையும் அவருடைய தொழிலையும் அவருடைய பணியையும் அவருடைய வேலை வாய்ப்பையும் அவருடைய முயற்சியையும் காரியங்களையும் குடும்ப சூழ்நிலையும் பிரிந்த குடும்பங்களை ஒன்று சேர்க்க அறிதல் புரிதலோடு இன்னும் இனியவர்களாக அன்பு நிறைந்தவர்களாக வாழ இந்த தாய் பரிந்து பேசுகிறார். நிறைய கடன் சுமை, கடனால் நான் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றேன், கடனை கட்ட முடியல, என்னுடைய வாக்கு மாறிவிட்டது, என்னுடைய நண்பர்கள்ட்ட சொந்த பந்தங்கள்கிட்ட வாங்கிய கடனை கட்ட முடியல, வட்டிக்கு மேல் வட்டி, இன்னைக்கு நகை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, நகை வாங்க முடியாத சூழ்நிலை, இன்றைக்கு ஒரு பவுன் எத்தனையோ ஆயிரத்துக்கு தாண்டி சென்று விட்டது என்று பலதரப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆனைமலை ஆரோக்கிய தாய் பரிந்து பேசுகிறார். ஆறுதலான வார்த்தைகளை அவர் கூறுகிறார் என்று உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான மாதத்துடைய முதல் சனிக்கிழமை எங்களை ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி. தாயே அம்மா, எங்களுக்காக, எங்களுடைய குடும்பத்திற்காகவும், கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக நீ பரிந்து பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தாயே அம்மா, ஏதோ திருமண தடைகள் நீங்க வேண்டும், திருமணமானவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும், வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நிறைய சூழ்நிலையில அங்கும் இங்குமாக முதலீடு செய்திருக்கிறார்கள். ஒரு கொடுக்கல் வாங்கல் அல்லது உறவு ரீதியான பொருளாதார ரீதியான சிக்கல் பிரச்சனை அத்தனை இருந்தும் நீர் விடுதலை கொடுத்தனுடைய வல்லமையில் ஆற்றலால் நிரப்பி சாட்சி உள்ள பிள்ளைகளாக என்று வாழ கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அம்மா, இந்த நாளில் இங்கே நடக்கக்கூடிய வழிபாடுல அத்தனை பேருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ வெளிநாட்டில், உள்நாட்டில், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரெல்லாம் தொட்டு ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.